ஃபர்ஸ்ட் நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், எங்கேயுமே வீடியோ கிடைக்க மாட்டேங்குது, கா காசு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எந்த பொருளும் கிடைக்கல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு ஒரு அஞ்சு ரூபா வந்து இந்த இடத்துல ஒளி வச்சோமா, ஒளி வச்ச பின்னாடி எங்கே போணுச்சுன்னே தெரியல, இடத்தையும் மறந்து விட்டோம். எந்த இடத்துல வச்சு ஞாபகம் இருக்குதா உனக்கு? அது
ஞாபகம் இல்லை, இங்கே தான் இருந்துச்சு. ஒன்று அங்கே வச்சேன், இல்லை இங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சேன்.
எந்த இடத்துல?
இந்த இடம் அந்த கல் அந்த மேலே இல்லைனா கொஞ்சம் தள்ளி. ம் சவுண்டு வரும்.
இங்கே இல்லையே.
இன்னும் கொஞ்சம் முன்னால் இந்த அந்த கல் மாதிரி.
இப்போ காசு வேறு வச்சுட்டோமே.
எங்கே காசு வச்சேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். இருந்தால் சவுண்டு, காசு இருக்கிற இடத்துல சவுண்டு வரும்.
ஏன்னா வந்தியா?
அங்கே கீழே காலு கீழே கீழே அந்த பின்னால் அந்த மாதிரி
எங்க வழினா வச்சு வழினா மாட்டிக்கிட்டோம்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
காசை காணோம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது.
ஏதாவது கண்டுபிடிக்கலான்னு விளையாட்டுக்கு போயிட்டு நீங்களும் இதே மாதிரி வந்து கண்டுபிடிக்கிறவங்க பேரில் தப்பு பண்ணிடாதீங்க. எந்த இடத்துல இருக்குது வேற?
அவ்வளோதான்.
இல்லை.